கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல்ல தருணத்துக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையினுடைய தலைப்பு உடன்படிக்கையின் தேவன் என்பதாக இருக்கிறது. அதாவது ஆபிரகாமுடைய குறித்து வாசிக்கும் பொழுது 15ஆம் அதிகாரம் 18 முதல் 21 முடிகிற வரையில் வாசிக்கும் பொழுது ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை பண்ணினார் என்று எழுதப்பட்டது. அதாவது உடன்படிக்கை என்பதை நான் பிராமிஸ் என்று எடுத்துக்கொள்கிறேன். பிராமிஸ் பண்ணினார். அதாவது என்ன பிராமிஸ் பண்ணினார்? உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் மூலமாக ராஜாக்களையும் பிரபுக்களையும் கூட உண்டாக்குவேன் என்று சொன்னார். இந்த நாளை அதை சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு நகைப்பும் ஒரு திகைப்புமாய் காணப்பட்டது. அதாவது என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இவர்களை குறித்து வேதத்தில் சொல்லப்படும் இவர்கள் நண்பர்களாம். தேவனும் ஆபிரகாம் நண்பர்களாம். இங்கே ஆபிரகாம் நண்பனாய் இருக்கிறது அந்த அட்வான்டேஜ் எடுத்து அவன் என்ன சொல்ல சிரிக்கிறான். சிரிக்கும் பொழுது தேவனுக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டாகி, என்ன சிரிக்கிறாய் என்று கேட்கும்போது அவன் சொல்கிறான், 100 வயதான எனக்கும் 90 வயதான சாராளுக்கும் பிள்ளை பிறக்குமோ என்று அவன் சொல்கிறான். அப்ப அப்படி சொல்கிற வேளையில கர்த்தருக்கு கொஞ்சம் வருத்தம் உண்டாகி, தேவனால் ஆகாத காரியம் உண்டோ என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாய் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நெகேமியா 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கூட நாம் வாசிக்கிறோம். அந்த வாக்குத்தத்தம் பண்ணினதை கர்த்தர் என்ன பண்ணாரா, நிறைவேற்றி உண்மையுள்ளவராய் காணப்பட்டார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கும் தேவனாய் இருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையில கூட குறைவுகளோ நிறைவுகளோ பிரச்சனைகளோ பாடுகளோ வரலாம். இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட பற்றாக்குறை வெறுமை என்கிற சூழ்நிலை கூட வரலாம். ஆனால் வார்த்தை என்ன சொல்ல வருகிறது? என் தேவனால் செய்யக்கூடாத அதிசயம் உண்டோ? ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற கடைசி வரையில் அந்த வார்த்தையை காப்பாற்றி ஆபிரகாமுக்கு அனுக்கிரகம் செய்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியினால நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லா விதமான செயல்களிலும் கூட நம்மை ஆற்றி தேற்றி அவர் நமக்கு வேண்டிய பரிகாரங்களை தந்து நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் அவர் விசுவாசித்து அவரை பற்றி கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் தானே நம்முடைய வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.